காளியம்மாளுக்கு சாட்டையின் பதிலடி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். கனத்த இதயத்தோடு காத்திருக்கும் கடலம்மாள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த விஷயத்தை அவர் வெளியிட்டிருக்காருங்க. சாட்டை துப்பறிவாளன்கிற பெயர்ல அவருடைய கருத்துக்களை மறைமுகமாக அவர்களது பெயரை குறிப்பிடாம, ஆனா அவர்கள் தான் குறிப்பிட்டோம் தெரிந்துக்கிற மாதிரி பதிவு பண்ணுவது இது அரசியல் பகடியில காலம் காலமா இருக்கிறது தான். அந்த விஷயத்தை சாட்டை இப்ப கையில எடுத்திருக்காங்க. பல நாள் புத்தியை தீட்டி நாம் தான் கட்சியுடைய முதன்மையான ஈட்டி என்று கடலம்மாள் எண்ணிட்டு இருந்தாங்க. வெளியேறின பின்னாடி அவங்க பின்னாடி ஒரு படையே வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவ்வளவு நாள் வாகனத்துல பயணத்துக்கு கூட வந்தவங்க கூட வரல. இதனால தனியா துடுப்பு போடுற மாதிரி அவங்க படகு ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல 3 கட்சிகிட்ட பேரம் பேசியிருக்காங்களாம். வெள்ளோட்டம் பார்த்தவங்க முதல்ல தேர்வு வெட்டி கழகம், அதாவது நீங்க எந்த கட்சியை குறிப்பிடுறேன்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நடிகர் தலைவரையே நேர்ல போய் பார்த்திருக்காரு. ஆனாலும் கதைக்கு ஆவல, உன்னை உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லைச்சாமியா அங்க நின்று ஆ சாமி அவர்களும் ஜான் ஏறினால் முழம் சறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிருக்காங்க. அதன் பிறகு தில்லுமுள்ளு கட்சியில இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பா தலைவர் ஒத்துக்கிட்டாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாருமே இவங்க மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. அதனால அவரை மட்டும் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை கிட்ட அநியாயத்துக்குன்னு மல்லு கட்டிருக்காங்க. சரி, பழனி முருகன் மீது பெரும் நம்பிக்கை கொண்ட கடலம்மாள் அவங்க அவர் பெயரை கொண்டவர் தலைமையிலான ஒரு கட்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஏற்கனவே அங்க போன கல்யாணமானவரே கரை ஒதுங்கி நிற்க நம்ம போய் அங்க என்ன செய்யறது, தனி இயக்கம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா அதெல்லாம் வேலைக்கு ஆகிறது இல்லை. இப்ப அவருடைய நலன் விரும்பிகளே கோரஸா சொல்றதை பார்க்கும்போது எல்லா பக்கமும் கதவு மூடப்பட்டிருக்கு. நடுக்கடல்ல சீற்றமின்றி ஆழ்ந்த அமைதியால அடங்கி இருக்காங்களாம் கடலம்மாள் அவங்க. ஸோ இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணாம விட முடியாதுல்ல. காரணம் என்ன அப்படின்னா, seeman அவர்களுக்கு கள அரசியல் தெரியல அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்ணாங்கல்ல, அப்ப அவங்களுடைய அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு தானே இருப்போம், அதையும் பதிவு பண்ணல அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த வேலையை பார்த்திருக்காரு.